ஒரு நாள் ஒரு மனிதன் ரெகிஸ்தான் வழியாக ஒரு கூடை நிறைய ஷலஜம் எடுத்துக்கொண்டு நடந்து சென்றான். அவனுக்குத் தெரியாமலே ஒரு ஷலஜம் கூடையிலிருந்து கீழே விழுந்து உலர்ந்த பிளந்த மண்ணில் கிடந்தது. அன்று இரவு அதிர்ஷ்டமாக மழை பெய்தது. அந்த ஷலஜத்திற்கு சிறிதளவு ஈரப்பதம் கிடைத்தது. சில நாட்களுக்குப் பிறகு அந்த உலர்ந்த மண்ணிலிருந்து ஒரு சின்ன சின்ன முளை மெதுவாக வெளியே வந்தது. ஆனால் கடுமையான வெயிலில் அந்த சிறிய செடி வாட ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் அந்த வழியாக வந்த ஒரு கருணையுள்ள முயல் அதை கவனித்தது. பாவம் என்று நினைத்து அது தினமும் சிறிது சிறிதாக தண்ணீர் ஊற்றி பராமரித்தது. நாட்கள் மாதங்களாக மாறின. ஷலஜச் செடி மெதுவாக அழகான வலிமையான பெரிய செடியாக வளர்ந்தது. அந்தச் செடியின் நிழலில் அந்த முயலும் அதன் நண்பி முயலும் இங்கே நம்ம வீடு கட்டிக்கலாம் என்று சந்தோஷமாக பேசினார்கள். ஆனால் ஒரு நாள் அதே மனிதன் மீண்டும் அந்த வழியாக வந்தான். அவன் அந்தச் செடியை பார்த்ததும் அதை பிடுங்கி உள்ளே வளர்ந்திருந்த ஷலஜத்தை எடுத்துக்கொண்டு அங்கே இருந்து சென்று விட்டான். செடி உடைந்து மண்ணில் விழுந்ததை பார்த்த இரண்டு முயல்களும் மனமுடைந்து கண்ணீர் விட்டன. நீதி: ஒரு உயிர் எவ்வளவு மெதுவாக வளர்ந்தாலும் அதற்குள் அன்பும் கனவுகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதை புரியாமல் அழித்தால் யாரோ ஒருவரின் உலகமே உடைந்து போகும்.